டாக்டர் டி பி சந்திரசேகரன் அவசர சிகிச்சை நிபுணர் எஸ்ஆர் எம் குளோபல் மருத்துவமனை இப்ப இந்த ரீசெண்டா அந்த ஹீட் ஸ்ட்ரோக்ல ஒரு நாலஞ்சு பேர் இறந்தாங்க இல்லையா அதை பத்தி நம்ம தெளிவா பார்ப்போம் ஹீட் ஸ்ட்ரோக் அதாவது வெக்கை வாதம் அப்படின்னா எந்தான்னு பார்ப்போம் அதிக நேரம் வெயில் இருந்தாலும் இல்லை உடம்போட வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகும்போது நம்ம உடம்பு வந்து எப்பயுமே வெப்பத்தை கண்ட்ரோல் பண்ணும் ஒரு லெவலுக்கு மேல வெப்பம் போகாம பார்த்து ஒரு லெவலுக்கு கீழே வெப்பம் குறையாம பார்த்துக்கணும் அதுக்கு தான் நம்ம சிஸ்டம் இருக்கு சப்போஸ் நம்ம உடம்புல வெப்பம் குறைஞ்சதுன்னா நடுக்கும் நடுக்கி ஹீட் ஜெனரேட் ஆகிட்டு மெயின்டைன் பண்ணணும் வெப்பம் அதிகமான நல்ல வேத்து கொண்டு அந்த வேர்வ ஆவி ஆகும் பொழுது அந்த வெப்ப வெப்பம் குறைஞ்சிடும் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படி எப்ப மிஸ் ஆகுது அப்ப இந்த வெக்கை வாங்கும் ஹீட் ஸ்டோப் வருது இது என்ன அறிகுறிகள் ரொம்ப நேரம் வெயில் ஒருத்தர் நிற்கிறார் ரொம்ப நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அவங்க உடம்புல ஒரு வெப்பங்கள் அதிகமாகி

இது எந்த மாதிரி இடத்துல நிறைய வருது இந்த கடற்கரை சேர்ந்த பகுதியில் அதிகமா இருக்கும் அதாவது ஈரப்பதம் அதிகமா இருந்தா நம்ம உடம்பு வேக்கும் பொழுது ஆவி ஆகாது ஆவி ஆகாதனால உடம்புகள் டெம்பரேச்சர் குறையாது சீக்கிரம் உடம்பு வெப்பமாகிடும் ஈரப்பதமான அதிக வெப்பமுள்ள இடம் அதுதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கடற்கரை அங்க அப்புறம் தொடர்ந்து வேலை செய்யறாங்க வெயிலில் வேலை செய்றவங்க அப்புறம் திடீர்னு எப்பயுமே இருந்தால் திடீர்னு ஒரு வெயில இருந்தா அவங்க திடீர்னு உடம்பு அதை மெயின்டைன் பண்ணாது அப்புறம் ஒரு சிலர் வந்து மாத்திரைகள் மருந்துகள் சாப்பிட்டு ஒரு ஹார்ட் ஃபெயிலியருக்காக ஒரு பீட்டா பிளாக்கர் மாத்திரையோ இல்லைன்னா வந்து லாசிக்ஸ் இது மாதிரி டயபெட்டிக்ஸ் வீட்டில் அதிகமாக போகிறதுக்கான மாத்திரையோ சாப்பிட்றவங்க இல்லைன்னா மனசோர்வுக்காக ஆன்டி டிப்ரெஷன் சாப்பிட்றவங்க இவங்களுக்குலாம் அந்த உடம்புல இருக்கிற நீர் சத்து ஏற்கனவே கம்மியாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டி இதெல்லாம் சாப்பிட்றது ஆன்டி டிப்ரெஷன் இந்த மனச்சோர்வு மிகிற மருந்துகள்லாம் பார்த்தா இந்த தண்ணி தாகத்தை சரியாக இது பண்ண முடியாது நாக்கெல்லாம் இதாக வறந்து போயிடும் உடம்பு வேர்த்து கொண்டார் அந்த இது இது அந்த அட்டுநிலையில் சரியா வேலை செய்ய அந்த சுரப்பில் சரியா வேலை செய்யாது இதெல்லாம் பண்றதுனால உடம்பு வேக்கிறது குறையும் உடம்பு வெப்பநிலைய மெயின்டைன் பண்ண முடியாது இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்றவங்க உடல் வயது அதிகமானவர்கள் இல்லை வயதுல மிக குறைந்தவர்கள் இல்லை ரொம்ப குண்டனா ப குண்டா பருமானா இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் அந்த ஈஸியா அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு வாரி போறோம் அதனால அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் தண்ணி பாட்டில் எப்பயுமே வச்சுக்கணும் முடிஞ்சால் குடையை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி கார்க்குள்ளார காரில் ஆக்கணும் குழந்தைங்க அந்த சூட்டு தாங்காமல் பிரச்சனை ஆகலாம் அப்புறம் நிழல் தரும் இடங்களில் கொஞ்சம் நிக்க ஆரம்பிச்சிடணும் நிறைய தண்ணி குடிக்கணும் ரொம்ப தளமான கதர் துணிகளை போட்டுக்கணும் ரொம்ப கெட்டியான ஜீன்ஸ் பேண்ட் ஜீன்ஸ் ஜாக்கெட் இந்த மாதிரி போடும்போது டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கிற வாய்ப்பு ஒரு கடினமான வேலை செஞ்சு அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ரைஸ் எடுத்து நீர் எடுத்த உடனே வெயில போய் கடினமான வேலையை ரொம்ப நேரம் செஞ்சுட்டு கூடாது இந்த மாதிரி ஒண்ணு சிக்கல எடுக்கிற முடியுமா இந்த கீஸ்டோக்க நம்ம தடுக்க முடியும் சரி வந்துட்டா என்ன பண்றது வந்துட்டா நீங்க பண்ற முதல் வேலை அவர் எடுக்கிற ஒரு மொத்தமான துணி எல்லாம் கண்டிட்டு தண்ணி மேலே ஊத்தி விடலாம் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணலாம் நிலநாள் எடுத்து கொண்டு போகலாம் விசிறி விடலாம் இந்த மாதிரி டெம்பரேச்சர் கொண்டு குறைக்கணும் இதை குறைச்சிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற மருத்துவர்கள் நான் மேற்கொண்டு அவங்க அந்த சிகிச்சை பண்ணி அவங்களை காப்பாற்றுவாங்க தேவையான ஐ ஃபீடு போடுற ட்ரிப் மாதிரி போடுற போடுவாங்க டெம்பரேச்சர் குறைச்சி கூலிங் சாதனங்கள் அவங்க கிட்ட இருக்கும் குளிர் சாதனங்கள் அவங்க கிட்ட இருக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணி மேற்கொண்டு அந்த ஃபிட்ஸ் வந்தால் ஃபிட்ஸ்க்கான மருந்துகள் மற்றதால அவங்களால கொடுத்து சரி பண்ண முடியும் இதை கவனிக்க மட்டும் என்ன ஆகும் நான் முன்னாள் சொன்ன உடம்பு வேர்த்து கொடுக்கும் காய்ச்சலாகும் மனசு வேதனைக்கும் குழப்ப நிலை ஏற்படும் ஃபிட்ஸ் வரலாம் கிட்னி பாதிக்கப்படலாம் மற்ற ஒரு ஒன்றதற்கும் பாதிக்கப்படலாம் இதனால உயிர்க்கே ஆபத்து ஏற்படலாம் நன்றி வணக்கம்